ஓடி போன என் மனைவியை பத்தி தான் சொல்றேன். வாடி போனது செடியா இருந்தா மறுபடியும் அதை தண்ணி ஊத்தி வளர விடலாம். ஆனா வாழ்க்கைங்கிற மரம் பட்டு போயிடுச்சுன்னா என்ன செய்யறது? இந்த வயசுல நான் ஒரு திருமணம் செய்துக்க முடியுமா? இல்ல அது ஊர் தான் ஏத்துக்குமா?
உண்மைதாங்க, இந்த ஊரே உங்களை தெய்வமா நினைச்சுக்கிட்டு இருக்கு.
அந்த கௌரவத்தை நான் காப்பாற்ற வேண்டாமா?
கண்டிப்பா.
அதுக்கு நீங்க தான் ஒரு உதவி செய்யணும்.
என்னங்க, நான் என்ன செய்யணும் சொல்லுங்க?
மாசம் உங்களுக்கு ஒரு 500 ரூபாய் கொடுத்துடுறேன். வெளியில யாருக்கும் தெரிய வேண்டாம். ஊருக்கு தெரியாம உங்க மகளோட நான் உறவு வச்சுக்கிறேன். அவ வாழ்க்கை கெட்டு போயிடுமோன்னு பயப்பட வேண்டாம்.
ஐயா,
அப்படி ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா நானே நல்லபடியா ஒரு பையனை பார்த்து ஊரறிய உன் மகளுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிடுறேன். எவ்வளவு செலவானாலும் சரி. சரிதானே?
செல்வநாயகம், இவ்வளவு கீழ்த்தரமானவரா நீ? உங்ககிட்ட கையேந்தி சம்பளம் வாங்கி சாப்பிட்டு இருக்கேன் பாரு, அந்த நன்றிக்காக பாக்குறேன். இல்ல
வள்ளிமுத்து, ஆத்திரப்படாதப்பா. எப்பவுமே நிதானம் தவறக்கூடாது. என் விருப்பத்துக்கு நீ சம்மதிச்சா உன் மக வாழ்க்கை எங்கேயோ போயிடும். அதை விட்டுட்டு இந்த விஷயத்தை வெளியில சொல்லி என்னை அவமானப்படுத்தணும்னு நினைச்சா அதை இந்த ஊரும் நம்பாது, நீயும் உயிரோட இருக்க மாட்ட.
அடப்பாவி, நீ இப்படிப்பட்டவன் இப்பத்தானே புரியுது.
வள்ளிமுத்து, நல்லா சிந்திச்சு பாருப்பா. வீணா பெரிய மனுஷன் பகையை தேடிக்காது. வர்ற வெள்ளிக்கிழமை வரைக்கும் உனக்கு டைம் கொடுக்கிறேன். அதுக்குள்ள நான் நினைக்கிறபடி ஒரு நல்ல முடிவை சொல்லி அனுப்பு.
அப்பா, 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 அப்பா.
என் கூட பிறந்த தம்பி இறந்து போன போது கூட நான் இப்படி கண்ணீர் விட்டது. ஆனா உண்மை விசுவாசம் உள்ள ஒரு நல்லவர் கடவுள் அநியாயமா இப்படி கொன்னுட்டானேன்னு நினைக்கும் போது என்னால அந்த வேதனையை தாங்க முடியல.
எதுக்காக வள்ளிமுத்து இப்படி தற்கொலை செய்துக்கிறோம்?
அதுதான் எனக்கு புரியாத புதிரா இருக்கு.
நிஜமா அதையே நினைச்சு வேதனைப்பட்டுக்கிட்டு காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடாம இருக்கீங்களே, கொஞ்சம் காஃபியாவது சாப்பிடுங்க.
ஒண்ணு வேண்டாம், எடுத்துட்டு போப்பா. அட போப்பா.
உலகமே தெரியாத பொண்ணு அந்த சிவகாமி. அவளுக்கு நான் எப்படி ஆறுதல் சொல்வேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
நீங்க அவர் சிநேகிதராச்சே, ஏன் எதுக்காக தற்கொலை செஞ்சுக்கிட்டாருன்னு உங்ககிட்டயாவது சொன்னாரா? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அவர் ஏன் சாகணும், எதுக்காக சாகணும்?
சிவகாமி, இனி கவலைப்பட்டு என்னம்மா ஆக போகுது? கண்ணீரை தொடச்சிட்டு ஆக வேண்டியதை பாருமா.
தைரியமாயிருமா.
போஸ்ட். இந்தாங்கம்மா, உங்களுக்கு மெட்ராஸ் போன லெட்டர் திரும்பி வந்திருக்கு.
அன்புள்ள சிவகாமிக்கு உன் அப்பா எழுதி கொண்டது. இதுவரைக்கும் நாம யார தெய்வமா நினைச்சுக்கிட்டு இருந்தோமோ அந்த செல்வநாயகம் மிருகத்தை விட கேவலமானவங்கிறத நான் இப்பத்தான் புரிஞ்சுக்கிட்டேன். உன் மேல ஒரு தவறான ஆசையை மனசுல வச்சுக்கிட்டு உன் படிப்புக்கு உதவி செய்யறதா சொல்லி இதுவரைக்கும் பணம் கொடுத்திருக்காரு. அவ்வளவு வயசானவர் உன்னை திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லியிருந்தா கூட நான் பொறுத்துக்குவேன். ஆனா எந்த ஒரு மானத்தனும் தாங்கிக்க முடியாத கேள்வி என்னை பார்த்து கேட்டுட்டாரு. அவர் விருப்பத்துக்கு சம்மதிக்க மறுத்தா இந்த ஊர்ல உன்னை வாழ விட மாட்டேன்னு சொன்னார். நான் வேலையை விட்டு நின்னுட்டேன். நீ பரீட்சை முடிஞ்சு ஊருக்கு திரும்பி வந்ததும் மேற்கொண்டு நடக்க வேண்டியதை நேர்ல பேசி முடிவு செய்வோம்.
ஐயா,
வா சிவகாமி, உனக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னே எனக்கு தெரியல. தகப்பனை இழந்து நீ தவிக்கிற, ஒரு நன்றி உள்ளவனை பறி கொடுத்துட்டோமேன்னு நான் துடிக்கிறேன். என்ன செய்யறது?
இது இப்படி என்ன அனாதை ஆக்கிடும் நான் நினைக்கவே இல்லை.
வருத்தப்படாதேம்மா, நான் இருக்கிற வரைக்கும் நீ அனாதை இல்லை. உன்னை ஆதரிக்க நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
அந்த நம்பிக்கையில தான் நான் உங்களை பார்த்தேன். என் எதிர்காலத்தை பத்தி உங்ககிட்ட தனியா பேசணும்னு விரும்புறேன்.
ஓ, அதை இங்க பேச வேண்டாம். இன்னைக்கு ராத்திரி நானே உன் வீட்டுக்கு வர்றேன்.
குழந்தை, நீ புறப்படுமா?
உங்க வருகைக்காக நான் காத்துக்கிட்டே இருப்பேன்.
செல்வநாயகம் வாக்கு தவற மாட்டான், நம்பினவங்களை கைவிடவும் மாட்டான். நீ போம்மா.
நீ சொல்றதை கேட்டா ஒரே குழப்பமா இருக்கே.
ஐயா, இதா இருக்கு எங்க அப்பா எனக்கு எழுதின கடுதாசி. இத படிச்சு பாத்தீங்கன்னா நான் சொல்றதுல உண்மை இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
இத நம்பவே முடியலையம்மா.
ஐயா,
ஒருவேளை செல்வனா ஐயா வேலை ஏதாவது பகைய வச்சு உங்க அப்பா இப்படி தப்பா எழுதியிருப்பாரோ?
என்னய்யா இப்படி பேசுறீங்க? நல்லவன் மாதிரி இருந்துகிட்டு தான் செய்யற தவறுகளை அந்த கெட்டவன் பணத்திர போட்டு மறைச்சுக்கிட்டு இருக்கான்.
சிவகாமி,
தயவு செய்து நான் சொல்றது கேளுங்க. இன்னைக்கு ராத்திரி 10 மணிக்கு என் வீட்டுக்கு வந்தீங்கன்னா நான் சொன்னது உண்மைன்னு உங்களுக்கு நேர்லயே நிரூபிச்சு காட்டுறேன். என்னய்யா சொல்றீங்க?
சரிம்மா.
சிவகாமி,
வாங்க வாங்க. எங்க வராம இருந்துருவீங்களோன்னு நினைச்சேன். உட்காருங்க. எங்க அப்பா ஏதோ அவசரப்பட்டு புரியாத்தனமா இப்படி ஒரு முடிவுக்கு போயிட்டாரு. இத பத்தி நீங்க என்கிட்ட நேர்ல ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா எல்லாம் சுமூகம் செஞ்சிருக்கோம்.
நீ என்னம்மா சொல்ற?
மனசுல இருக்கிற ஆசையை இன்னும் ஏன் மறைச்சு பேசணும்? இங்க வேற யார் இருக்கா? நம்ம ரெண்டு பேரும் மட்டும்தானே இருக்கோம்.
சிவசிவா, என்னம்மா இது? இந்த அர்த்தராத்திரி நீ என்ன கூப்பிட்டு அனுப்பிச்சதும் நான் ஏதோ அவசரமாக்கும் நேரத்தில் ஓடி வந்தேன். இப்படி தவறான முறையில நீ என்கிட்ட நடந்துக்கலாமா? நீ என் மக மாதிரி அம்மா. உங்க அப்பன்னா ஏதோ பணத்துக்காக ஆசைப்பட்டு ஆசாபாசங்களை எல்லாம் வெறுத்து பிரம்மச்சாரியாகவே வாழ்ந்துகிட்டு வர்ற என்ன உன்னை கல்யாணம் செஞ்சுக்கப்படி கேட்டான். நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். அதுக்காக மனம் உடைஞ்சு அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான். நீ படிச்சவ, நீயும் இப்படி புத்தி இல்லாம நடந்துக்கலாமா? வள்ளிமுத்து செத்த துக்கம் கூட இன்னும் மறையல, அதுக்குள்ள உனக்கு இப்படி ஒரு ஆசை வரலாமா? சேச்சே, இந்த இடத்துல இருக்கவே எனக்கு அருவருப்பா இருக்கு.
ஐயா, எங்களை மன்னிச்சிடுங்க ஐயா.
என்னப்பா விஷயம்? நீங்கெல்லாம் இங்க
ஐயா, இந்த பொண்ணோட பேச்சை கேட்டு நாங்க உங்களை தப்பா நினைச்சிட்டோம். எங்களை மன்னிச்சிருக்க ஐயா.
பைத்தியக்கார மனுஷங்க, என்ன அப்படி நினைக்கிறது?
ஐயா, அவரு பேச்ச கேட்டு ஏமாறாதீங்க. நீங்க எல்லாம் மறைஞ்சிருந்ததை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு தான் நல்லவரை போல நடிக்கிறாரு. இதை நம்பாதீங்க
சரிதான் போமா. உன் பேச்ச கேட்டுக்கிட்டு ஊருக்கே உபகாரம் செய்துக்கிட்டு இருந்த ஒரு உத்தமரை சந்தேகப்பட பார்த்தோம்.
ஐயா.
இப்ப என்ன தெரியுது? எதுக்காக செத்தானே?
நீ எப்படிப்பட்டவன்னு இப்ப தெரிஞ்சு போச்சு.
அடிச்சவளா?
ஆத்திரப்படாதீங்க. அவளோ இருக்கா, நீங்க போங்க, நான் அவளுக்கு புத்தி சொல்லிக்கிறேன்.
நல்லது ஐயா.
சிவகாமி, பல பேருக்கு முன்னால என்ன அவமானப்படுத்தணும்னு நீ ஆட்களை ஏற்பாடு பண்ணி வச்சிருந்ததை நான் இங்க வர்றதுக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த போலி அலங்காரத்துக்கெல்லாம் நானா மயங்குறவன், என்னை யாராலேயும் அசைக்க முடியாது. இப்ப இங்க நடந்த சம்பவத்திலிருந்தே நீ புரிஞ்சிருப்ப இந்த செல்வநாயகம் எப்படிப்பட்டவன்.
புரிஞ்சுக்கிட்டேன், நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்.
புரிஞ்சுக்கிட்டே இல்ல? இப்பவும் சொல்றேன், நீ மட்டும் ஆசனாகியா இருக்க சம்மதிச்சேன்னா உன்னை மகாராணி மாதிரி வச்சுக்கிறேன். ஊருக்கு தெரியாம.
நீயும் ஒரு மனுஷனா? ஊருக்கு மத்தியில பேருக்கு பெரிய மனுஷனா வாழ்ந்துகிட்டு இருக்கிற மிருகம் நீ. நீ மனுஷன் இல்ல, மிருகம் தாங்கிறத நான் நிரூபிச்சு.
அது ஒன்னால முடியாது.
ஏன் முடியாது? பணத்தினால திரை போட்டு நீ ஊராருடைய கண்ணை மறைக்கலாம், ஆனா உண்மையினுடைய கண்ணை மறைக்க முடியாது.
சிவகாமி,
எங்க அப்பா மானத்துக்கு பயந்து உயிரை விட்டாரு. ஆனா நான் உன் மானத்தை வாங்காம உயிரை விட மாட்டேன்.
பாறையில மோதிக்கிட்டா தலைதான் உடையும்.
புளியால் அடிச்சா அந்த பாறையும் உடையும்.
குயில் கிளியோட விளையாடலாம், ஆனா புலியோட விளையாடலாமா?
உண்மைதான், நீ பசுத்தோல் போர்த்துற புலி. செல்வநாயகம், உன் போலி வேஷத்தை அம்பலப்படுத்துற, உன் பணத்திமர அடக்கிற, ஊருக்கு முன்னால உன்னை தலகுனிய வைக்கிற. எப்படி எங்க அப்பா தூக்கு போட்டு செத்தாரோ அதே மாதிரி அவமானம் தாங்க முடியாம நீயும் தூக்கு போட்டு சாகர் நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்தல. நான் வள்ளிமுத்து மக சிவகாமி இல்லை. இது எங்க அப்பா மேல சத்தியம், சத்தியம்.
பைத்தியக்காரி.
போறிய போறிய.
போறேன், ஆனா உன் கூச்சலுக்காக பயந்துகிட்டு போகல. மறுபடியும் வருவேன், உன்னை அடைஞ்சே தீருவேன்.